என்ன அம்மா இன்னும் காணலையே? ம், எப்படியோ பத்து மணி வரை சமாளிச்சிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரம் கூட சமாளிச்சிரும். இருந்தாலும் சோபி பாவம் தான், நம்மளை பற்றி கரெக்டா கணிக்கியா. ஆனா என்ன, அம்மையதான் நம்ப மாட்டேங்கிறாங்க. அது வரைக்கும் நம்ம தப்பிச்சோம். அவன் போல நீ ஸ்கூலுக்கு போயிருப்பா. போயிட்டு வா போயிட்டு வா. நம்ம இன்னைக்கு லீவ் எடுத்துட்டு வீட்டுல ஜாலியா இருப்போம்.
சுபி சுபி.
ஐயோ அம்மா. ஆ வாங்கம்மா வாங்கம்மா. வயிறு வலியில ஒரு புள்ள கிடக்கு. நீங்க எங்கம்மா போயிட்டு வரைய? எங்கெல்லாம் தேடுனே?
தேடுனியா? நீ படுத்திருந்தாலும் சொல்லிட்டு தானே போனேன், மீன் கடை வரை போயிட்டு வரேன் நீ.
சொன்னியலோ? கேட்கலம்மா, அவ்வளோ வேதனையா இருந்து. ம், மீன் கடை போயிட்டு வந்தீங்களா? தின்னதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்களா எப்படி?
ஆமாம் அக்கா, கொஞ்சம் பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ம், எல்லாம் கொஞ்சம் போல வெட்டி தரட்டாமா, சாப்பிட்றியா?
பழமா? வேற முறுக்கு பண்டம் அந்த மாதிரி எதுவும் வாங்கலையாம்மா?
ஏற்கனவே வயிறு வலினால சொல்லிட்டு இருக்கியா, இதுல முறுக்கு பண்டம் வாங்கலையா நீ? எடுத்து வரணுமா வேண்டாமா?
அதுக்கே அம்மா இப்ப திட்டுறிய? எடுத்துட்டு வாங்க சாப்பிடு.
பிள்ளைகளுக்கு ஏதாவது நல்லது வாங்கி கொடுத்தா அதோட பிடிச்சதே செய்யாது போலப்பா.
திட்டுனாலும் அம்மா என் மேல ஒரு தனி பாசம்தான். என்னம்மா எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆமா மக்கா, நான் இதை சாப்பிடு. சும்மா இனி கடையில எல்லாம் போய் பரோட்டா கிரட்டான்னு எல்லாம் வாங்கி தின்னுட்டு தெரியாதனால அதனால தான் வயிறு வலி வர்றது. மீன் கடைக்கு போகும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா சொல்லி அழுவ, அதுவா இருக்கு இதுவா இருக்குன்னு கேட்கவே பயமா இருக்கம்மா. ம்,
ஊரு உலகன்னு இருந்தா அப்படி இப்படி சொல்லதான் செய்வாவ. நீங்க எல்லாம் காதுல கொடுத்து கேட்காதுங்க அம்மா. ம், இப்ப இது போதம்மா?
வேற ஏதாவது வேணும்னா கேளு மக்களே. என்ன வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடுமா.
ஆ சரிம்மா. எம்மா அப்படியே மாம்பழம் இருந்தில்ல, ஒரு ஜூஸ் மட்டும் போட்டுதாங்கம்மா.
ஆ சரிம்மா சரி. அவ்வளோத்தையும் ஒன்றும் மிச்சம் வைக்காம சாப்பிடணும் மக்களே.
ஆ சரிம்மா. எம்மா
ஏன் இன்னும் மீன் கறி வைக்கண்டாமா? சும்மா எம்மா எம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்கா, என்னன்னு சொல்லு.
நாளைக்கு அப்ப இத மாதிரி எல்லாம் தருவீங்களாம்மா?
நாளைக்குமா? அதை நாளை பல்லடத்து போயிருவா இல்லையா? போற முன்னாடி வீட்டில் தின்னுட்டு போ.
ஓ சரிம்மா. சரிங்க போங்க.
ஒன்றும் மிச்சம் வைக்காம சாப்பிடு.
சரிம்மா. இருந்தாலும் என் அம்மைக்கு என் மேல ரொம்ப தான் பாசம்.
லே சுபி,
ம், அஜய் வந்திருக்கேன் போல இருக்கு. லே அஜய், வால மக்கா வா. என்னல ஃப்ரூட் ஸ்டாப்ல
வாழை நான் சாப்பிடக்கெல்லாம் வரல. லே மக்கா, ஜெகன் ஃபோன் பண்ண கேட்டியா?
ஜெகன் எதுக்கு ஒரு ஃபோன் பண்ணா? அவன் வீட்ல தானே இருக்கான்.
ஆமால, அவனும் லீவ் போட்டுட்டு வீட்டில் இருக்கலாம் தான் பிளான் போட்டிருக்கான். அவங்க அம்மா இழுத்து பறக்கி கொண்டு விட்டுட்டு அவன் பல்லடத்துல.
என்னல சொல்லியா? மாட்டுனானா ஜெகன்?
வாலப்புறம் நம்ம என்ன இங்கிலீஷ் டீச்சர் இன்னைக்கு வந்து எஸ்ஐ எழுத சொல்லுவாங்கன்னு நம்ம லீவ் போட்டோம். ஜெகன் ஒன்றும் மாட்டல, நம்ம ரெண்டு பேரும் தான் மாட்டணும்.
என்னல ஜெய், என்ன சொல்லியா? நம்ம மாட்டணுமா? ஆ ஏன் ஏன் அப்படி சொல்லியா?
ஆமால, இங்கிலீஷ் டீச்சர் இன்னைக்கு வரவே இல்லையா.
ஏய், என்னல சொல்லியா? ச்சே, வரலையா? நான் இன்னைக்கு ஒரு நாள் லீவ் எடுக்கவே படாத பாடுபட்டு எடுத்திருக்கேன். நாளைக்கெல்லாம் என்னால எடுக்க முடியாதுல லீவு.
அங்க இருந்துட்டு ஜெகன் எனக்கு ஃபோன் பண்ணியாமல, லே மக்கா நீங்க ரெண்டு பேரும் வரல இல்லையா, நான் இங்கிலீஷ் டீச்சரே வரல அப்படின்னு.
ச்சே, இன்னைக்கு லீவ் எடுத்ததுக்கே என்னென்ன திட்டு வாங்கினேன். வயிறு வலின்லாம் சொன்னேன். எங்க அம்மையை கூட சமாளிச்சிடலாம், சோபியை நம்மள சமாளிக்கவே முடிய மாட்டேங்குது. நாளைக்கு நான் லீவ் எடுத்துட்டு வீட்டுல இருந்தேன்னு நினைச்சுக்க, எங்க அம்மா என்ன கொன்னே தின்னுரும். இன்னைக்கே வயிறு வலின்னுலாம் சொன்னேன். இங்க பாரு எவ்வளவு ஃப்ரூட்ஸ் எங்க அம்மா கட் பண்ணி தந்திருக்காவனே.
ம்
அப்ப நாளைக்கு இங்கிலீஷ் டீச்சர் வந்தாவனா நான் என்னத்த சொல்லிக்கிட்டு லீவ் எடுக்கிறதுக்கு? கண்டிப்பா வயிறு வலின்னு சொன்னா எங்க அம்மா நாளைக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயே தீருவாவ. ம், எப்படி மக்கா லீவ் எடுக்கலாம்?
நல்லா யோசில. ஆமால நல்லா யோசி.
எம்மா அது வந்து
ம் என்ன ஏமாத்திட்டல இருக்கா? ம் பி பாய்.
எம்மா அது வந்து எம்மா அது வந்து நீங்க கோவப்படாதீங்கம்மா, அது வந்து ஒண்ணும் இல்லம்மா.
பள்ளெடுத்து போ, போய் சொல்லிட்டல வீட்டுல கிடைக்கியா? பி ஓடாத நில்லே நீ.
எம்மா அந்த ஃப்ரூட்ஸ் எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வைங்க, சாயங்காலம் தின்னி.
சாயங்காலம் வீட்டுக்கு வா, தின்னு முடியும் தின்ன உன்ன.
எம்மா சாரி.
போல அப்புறம் வீட்டுக்கு வந்துடாத.
எம்மா எம்மா எம்மா
இல்லை ஏம்பல சும்மா தானே படுத்துருக்க கடை. ஒரு சீரியலை பார்க்கலன்னு எம்மா டொம்மானி சும்மா கடை.
எம்மா விளம்பரம் தானம்மா போகுது, அதை கூட விடாம பாத்துட்டு இருக்கிறிய. கொஞ்ச நேரம் பேசுங்கம்மா.
இல்லை என்னது?
அம்மா நானும் சோபியும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது யாரும்மா ரொம்ப சேட்டை பண்ணுவா? ம்
ம் உனக்கு குறையாம அவ பண்ணுவா, அவளுக்கு குறையாம நீ பண்ணுவா. என்ன ரெண்டு பேரும் சேட்டை பண்ணாமலா இருந்துறிய? போ, உங்களை ஒரு வயசோர வளர்க்குறதுல நான் பட்ட பாடு.
அப்படியாம்மா? ஆ, நீ இப்ப வளர்ந்த பிறகு நான் உங்களுக்கு கஷ்டப்படுத்தாம தானே இருக்கும்.
ஆமா ஆமா, நல்லா கஷ்டப்படுத்தாம இருக்கிறிய. ம் நான் கம்பு தான் எடுக்காத குறை. ஒரு நாள் விடிஞ்சா ரெண்டு பேரும் டெய்லி அடி வாங்குறிய.
தாய் கிட்ட அடி வாங்குறதெல்லாம் கணக்கு வைக்க முடியுமா? அதெல்லாம் விடுங்க. ஆமா நம்ம ரெண்டு பேரும் இங்க இருக்கோம், சோபிய காணல.
அவ அப்பாட்ட பேசிட்டு இருந்தா, இப்ப வருவா.
ஏன் எதுக்கு வர போறா?
அதான் அப்பா கடைக்கு போனாவ இல்லையா, இப்ப வருவ பாரு.
எப்படிமா இங்க இருந்து சீரியல் தானே பாத்துட்டு இருக்கிறிய, அப்பா அங்க கடை போறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதான் இடையில கேட்டு திறந்து சவுண்டு கேட்டு இல்லையாவ, அப்பதான் தெரியும்.
ஓ, இதுதான் கதை கதைன்னு இருந்தாலும் காரியத்துல கண்ணா இருக்கிறதோ?
சும்மா இராம்புல அதையும் இதையும் ஏதாவது கேட்டுக்கிட்டு. இனி அப்பா வந்த உடனே கல்யாணம் வீட்டுக்கு போனோம்.
கல்யாண வீடா? ம், இன்னைக்குமா பத்திலா ஊர்ல இருந்து அடிக்கடி கல்யாண வீடு கல்யாண வீடுன்னு வந்துகிட்டே இருக்கு. எப்படி சோபி வருவாளா இல்ல அவளும் வீட்டுல தானா?
அவ வரல, நம்ம ரெண்டு பேரும் போனோம். அப்பா வந்து அப்பாயும் கூட்டிட்டு போனோம். ஏம்மா வா மக்களே, அப்பா என்ன கடைக்கா போனாவ? ஆமாம்மா. ஏன் அவனை மட்டும் மடியில கடத்திட்டு இருக்கிறியே? நானும் வரேன், மடியில வந்து படுக்கேன். மடியில படுக்க போறியா? எட்டு நான் கல்யாணம் விட்டு போறேன். இல்லை எலும்பு சுபி எலும்பு நீ
கிளம்ப மாட்டேனே, நீங்க என்ன பண்ணுவீங்க?
மோனை மட்டும் மடியில போட்டு நல்லா கொஞ்சிட்டு இருப்பாவ. நம்ம வந்தோன்னு மட்டும் கோவம் வந்துடும். இல்லை எலும்புல கால் வேதனையா இருக்கு, எலும்புல
எலும்ப மாட்டேம்மா, அவ சொன்னோட நான் எலும்புமா.
எலும்புன்னு சொல்லிட்டு இருக்கேன், விளையாடிட்டு கிடக்கியான்.
அதுக்கு யானை என்ன பிடிச்சி தள்ளி விட்டிய? ஒரே மிதி. கொஞ்ச நேரம் நான் டிவி அடியில போயிருப்பேன். அவ வார வேற என்கிட்ட எவ்வளவு பாசமா பேசிட்டு இருந்திய. எல்லாத்துக்கும் காரணம் இந்த குட்டி தான். இந்த குட்டி வீட்டுல இருக்கேதான் எனக்கே பிரச்சனை. ஏம்மா, இவ நம்ம வீட்டுக்கு வேண்டாமா, பேசாம இவளை எங்க இருந்து குப்பை தொட்டில இருந்து எடுத்தாலும் அதே குப்பை தொட்டில கொண்டு போட்டுட்டு வந்துருவோம்.
ஆமா, என்ன குப்பை தொட்டில இருந்து எடுத்தாவலாம். டேய் ஒன்ன நம்மள குப்பை தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்தாவ. ஆ, உனக்கே அது தெரியல. நீ சண்டை போடாத விடு நீ.
இவ நம்ம வீட்டுக்கு வேண்டாம், எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்கா. என் கூட பிறந்த தங்கச்சி இவ கிடையவே செய்யாது.
ஆமா, இவன் மட்டும் என் கூட பிறந்த அண்ணன். ஒன்ன நம்மள குப்பை தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்தாவ, இல்லைன்னா தவிட்டுக்கு ஏதாவது வாங்கியிருப்பாவ. நீ என்கிட்ட வராத. எந்த ஆளும் அடி போட்டு மாளுங்க அம்மா, சொல்லி முழக்கவே முடியல. பாரு சுபி, அப்பா வரட்டுன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரட்டு.
என்னடி ஆ ஊன அப்பா அப்பான்னு பயம் காட்டிய? அப்பா வந்தா பயந்துருவோமா? ஓவரா பேசாதேன்னா.
வார உன்கிட்ட நான் என்ன பேச வேண்டியது கிடக்கு, உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போல. தொந்தரவு பிடிச்ச பையன், தொல்லை பிடிச்ச பையன்.
அண்ணங்கிற ஒரு மரியாதை இல்லாம இல்லாட்டி பேசிட்டு போறா. இந்த வாரேன். என்ன சப்போர்ட்டுக்கு அம்மா வருவாங்கன்னா அம்மையை காணல. வேண்டாம், சோபிக பக்கம் தான் ஸ்ட்ராங்கு, அப்பா இருக்காவ. ம், நம்ம கொஞ்சம் அமைதியாவே அடக்கி வாசிப்போம், அதுதான் நமக்கு நல்லது. ம்.
ஆளே சண்டைக்கு எங்கெல்லாம் போனா?
ஆஹா, நான் இப்ப சண்டை போடுற மைண்ட்ல இல்ல. மறப்போம் மன்னிப்போம், விடு விடு.
பயந்தங்கோழி பயந்தங்கோழி இதே மாதிரி இருக்கணும்னால சோபி கிட்ட மோதன்னா ஒரு கெத்தம் தைரியமா வேணும்.
அது இருந்தா நான் ஏன் அந்த வீட்டுல இருக்க போறேன்? ம், பார்க்கலாம்டி பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.